ஏதுமில்லா வள்ளுவரி இப்படி நான் இருப்பதென்ன?
உலகம் வீணாகோ அமர்ந்து வரும்பொழுது அடியேனோ மகளுமாக அடியேனோ மகளுமாக
ஓஹோ
அடியேனும் மகளுமாக
அடியேன மகளுமாக
அடியேனும் மகளுமாக.
அவதரித்த சர்வோத்தில் அவதரித்தோ சர்வோத்தில்.
பிஞ்சிருமோ? காசு பிஞ்சிருமோ? ஆமா,
பாத்திரத்தை திறந்து பார்த்தே பாத்திரம் ஒன்று, அறை இரண்டு.
பேபி, பிஞ்சிரும் பேபி. அதை எடுத்து கீழே போட்டா கரெக்டா இருக்கும்.
ஓஹோ,
அங்கு யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள்?
ஒரு அறையில் ஒரு ஆண் இருக்கிறார், இன்னொரு அறையிலே ஒரு பெண் இருக்கிறார்.
சரி.
பகவான் பார்த்து என்ன கேட்கின்றார்?
அப்பா, ரெண்டு பேரும் இந்த பாத்திரத்துக்குள்ளே அடைபட்டிருக்கிறீர்களே, ரெண்டு பேரும் யார் யார் அல்ல?
ஆஹா,
பகவானே,
என்ன?
என்ன
நானும் வள்ளுவன், இது எனது மகள் திருமகள்.
ஆஹா, ஓஹோ,
சுவாமி,
என்ன
நீங்கள் தானே?
எனக்கு வேலை விவசாய வேலை.
சரி
நான் தினமும் விவசாய வேலை செய்து கொண்டிருப்பேன். எனது மகள் இந்த பாத்திரத்திலே கஞ்சி கொண்டு வருவாள்.
சரியப்பா. ஆஹா,
சரி.
அன்று மதுபோல் வேலை செய்து கொண்டிருந்தேன்.
சரி.
ஆமா.
வானமோ கறக்கவில்லை, இடியோ இடிக்கவில்லை.
சரி.
ஆஹா,
ஆனால் ஒரு மாய சப்தம் மட்டும் வருவதை பார்த்தேன். ஏறிட்டு பார்க்கும் போது ஈரேழு பதினான்கு லோகமெல்லாம் வெள்ளத்தால் அழிந்து வருவதை பார்த்தேன்.
சரி.
சரி.
இந்த வெள்ள மாயத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் இந்த பாத்திரத்தை அமர வேண்டும் என்று சொல்லி எனது மகள் எனக்காக கொண்டு வந்தாலே கஞ்சி பாத்திரம்.
ஆமா,
அந்த கஞ்சி பாத்திரத்தை இந்த பாத்திரம் கஞ்சியை கீழே ஊற்றிவிட்டு
சரி.
சரி.
பாத்திரத்தில் இரு அறைகளை சமந்து அமைந்து கொண்ட பகவான்
அந்த
வள்ளுவரே,
சுவாமி.
அந்த கஞ்சி குடித்து விட்டு நீர் இருக்க வேண்டியதானே?
சாதத்தை காட்டிலும் உயிரானதுதான் மேலானது.
பசியோடு இருப்பீர்கள்.
ஆமா,
சரி, முதலில் ஆகாரம் சாப்பிடுகிறீர்களா?
இதுவரை இல்லை.
ஆஹா,
கொண்டு வந்த சாதத்தை தான் அப்புறப்படுத்தி விட்டோமே.
ஓஹோ, ஆஹா,
இந்த பாத்திரத்துக்குள் அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களுக்கு ஒரு வரவை நான் தரலாம் என்று நினைக்கின்றேன்.
ஆமா
சரி.
சுவாமி, இப்போது நாங்கள் தகப்பன் மகளாக இருக்கின்றோம்.
ஆமா,
நீங்கள் என்ன பிறவி கொடுத்தாலும் அடியினதை ஏற்றுக்கொள்கின்றோம்.
சரி.
உங்களுக்கென்று உலகமானது அழிந்த போதிலும் ஏதொரு வகையும் அறியாமல் வந்திருக்கிறீர்கள்.
ஆமா.
முன்பிறவியிலே தகப்பன் மகளாகவே இருந்தீர்கள், உலகம் அழிந்து விட்டது.
ஆமா,
மறுபடியும் உயிரோடு வந்த காரணத்தால்
ஆஹா,
சரி
கணவன் மனைவியாகவே வாழ கடவுள் என்னுடைய வர்றோம்.
பகவான், பகவானே, மீண்டும் இந்த உலகத்தை படைக்க வேண்டுமானால்
என்ன
ஆமா,
ஆனால்
நாங்கள் இருவேரும் கணவன் மனைவி அமைய வேண்டுமானால் தங்கள் சித்தம் அப்படி அமைகின்றோம்.
ஒரு ஆண் ஒரு பெண் வேண்டும் அல்லவா?
இதுதான் சொல்லுவார்கள் பத்திரமா காளிய கதையிலே தாரம், அதாவது சொல்லுவோம் தாரம் புரண்டான கதை,
என்ன கதையிலே
சரி.
தாரம் புரண்டான கதை, அவதாரம் இரண்டான கதை சொல்லுவார்கள்.
இரண்டான கதை உண்மைதான்.
உண்மைதானே? தகப்பன் மகளாக இருந்தவள் மருகத்தில் பிறவி செய்ய வேண்டுமானால் கணவனாக மாற வேண்டும்.
சரி.
பார்வதி தேவி தாரகன் அழிக்க வேண்டுமானால் பத்திரகாளியை பறக்க வேண்டும் என்று அவதாரம் இரண்டான கதை சொல்லுவார்கள்.
ஓஹோ,
அப்படி பார்த்த
இப்படி வரத்தை கொடுத்தார்
சரி
பகவான் கருடனை பார்த்து சொல்றார், கருடா, இன்னும் ஒரு சின்ன உபகாரம் செய்வாயா?
சுவாமி. பகவானே, என்ன உதவினாலும் சொல்லுங்கள், அடியே செய்து வருகிறேன்.
என்ன?
சரி.
என்னுடைய அத்தானை தெரியுமா?
உங்கள் அத்தான் ஐந்தாம் நாளாகிய திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பாரே மாயவன், அவர்தானே?
அவரேதான்.
அவரேதான்
அவரேதான்.
என்ன செய்ய வேண்டும்?
அன்னவர் இடத்திலே சென்று
சரி.
ஆஹா,
உங்களுடைய அத்தானாகிய சிவபெருமான் அழைத்து வரும்படியாகவே என்னை அனுப்பியிருக்கிறான்னு ஒரு வார்த்தை சொல்லிவாரு,
சரி.
ஓஹோ, அம்முட்டு
உடனே வந்துருவான்.
ஓஹோ,
பாசம்
ஆமா, அவ்வளவு பாசம்தான். ஆனா வேசோன்னு நினைக்கல.
முக்கா மணிக்கு வந்துருவான்.
பகவானே,
என்ன
சரி.
நீங்கள் சொன்னது போலுடைய மாயவர் அழைத்து வருகிறேன் சொல்லி பகவான் ஐந்தாம் உடலையே திருப்பாடலில் வந்து
ஆ,
ஐந்தாம் திருப்பாற்கடலில் வருகின்ற போது
ஆமா
சரி.
மாயவராய கண்ணபெருமான் எப்படி வழி கொண்டிருக்கிறார் பாருங்கள்.
எப்படி பள்ளிக்கொண்டிருக்கின்றார்?
எப்படி
கல்லு தன் வடுக்காக கவல முன்னி தெற்காக
தேவனுக்காக தெற்காக ஆளுந்துதான் வடக்காக கனகமுடி தெற்காக.
மெத்தை ஒரு பாம்பாக மெத்தை ஒரு பாம்பாக
ஓஹோ, பாம்பாக
மேல் திசையில் முகமாக
ஆலந்து தான் வடக்காக கனகமூடி இதற்காக திசையில் முகமாக திசையில் முகமாக மெத்தை ஒரு பாம்பாக.
அருந்துமாறு யாதவர் எவர் உறங்கும் வேளையிலே அளவர் எழுப்புதற்கே அளவர் எழுப்புதற்கே அரிய புகழ் கருணையவா.
கை வலிக்கு. நாலு.
ஆடிவண்ணனை தேடி வருகின்ற போது ஐந்தாம் திருப்பாற்கடல் வாமடியில் வழி கொண்டிருக்கின்றார்.
ஆஹா,
சரி.
எப்படி
காலதை வடக்காக கமலமுடிதற்காக
காலதுதான் வடக்காக கனகமுடி தெற்காக மெத்தை ஒரு பாம்பாக மேற்திசையில் முகமாக அறிந்தும் அறியாதவர் போல், தெரிந்தும் தெரியாதவர் போல்.
அறிந்த மறையாதவர். ஆமா, மாயவன் தூங்குகிறார் என்றால் மாயவனுக்கு தெரியாத விஷயம் இந்த உலகில் எதுவுமே கிடையாது.
ஆஹா, சரி. ஆமா.
உலகத்தில் ஆக்கவும் அழிப்பதற்கு மறிந்து மரியாதை போல் இருக்கின்றார் மாயவர்.
ஆஹா,
அந்த சமயத்திலே பள்ளி கொண்டிருக்கும் போது பார்த்தான் கொடையாழ்வார்.
அவங்க ஒருத்தன் என்ன கேட்கறது?
என்ன?
மலை ஓன்றவர்களுக்கு கடுகு ஒன்று சாம்பிராணி போதும் என்று சொல்வார்கள்.
ஆமா,
ஆமா ஆமா.
ஒருத்தர் தூங்குறான்னு வைங்களேன், நித்திரை வாங்க செய்யக்கூடாது.
சரி. செய்யக்கூடாது. வெண்ணி ஊத்தி மட்டும் எழுப்பலாம்.
ஆகவே
உலகிலே பெரிய பாவம் அந்த பாவம் தான்
சரி.
அதனாலே மெய்யை தீண்டி நிற்பதால் மிதனப்படுவான் என்றும், கையை தீண்டி நிற்பதால் கதனப்படுவான் என்றும்
என்று.
ஆஹா,
ஆமா,
மாயவர் எப்படி ஒரு பாமாலை பாடி
தெய்வாருட பூங்காவில் சென்று சரகால் நீர் கோரி கோவிந்தன் மேலே தூவி கிரி நாராயணா அச்சுதா பத்மாந்தபா என்று ஒரு பாமாலை தூவி நிற்கின்ற.
சரி. ஆமா.
தூங்கலாம்.